அரசமைப்பு சட்டத்தின்படி இந்தியாவிலே இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று மொழிகள் தேசிய மொழிகளாக அங்கீகரிக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் இவர்கள் இந்தியையும் சமஸ்கிருதத்தையுமே உயர்த்தி பிடிக்கிறார்கள். கோடிக்கணக்கிலே அதற்காக நிதியை ஒதுக்கீடு செய்கிறார்கள், அதை கட்டாயமாக்குகிறார்கள், அரசின் கொள்கை நிலைப்பாடாக அதை திணிக்கிறார்கள். ஒரு தனியார் பள்ளியிலே இந்தியை கற்றுக் கொடுப்பது என்பது வேறு, அரசே அதை ஒரு கொள்கையாக வரையறுத்து திணிப்பது என்பது வேறு.
அரசு பள்ளியில
கொள்கையை திணிப்பதை எதிர்க்கிறோம். இந்திய கட்டாயம் படிச்சுதான் ஆகணுமா? எதற்காக படிக்கணும்?
சார், அது ஹிந்தி கட்டாயம் படிக்கணும்னு இல்லையே சார்.
இந்திய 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 படிக்க வேண்டிய தேவை என்ன?
இந்திய மொழி இந்திய மொழிகள்
இந்தியை படிப்பதால் என்ன பயன்?
சார்,
எந்த மொழி?
இந்தியை தாய்மொழியாக கொண்டவர்கள் லட்சக்கணக்கான பேர் தமிழ்நாட்டிலே வேலை இல்லாமல் வந்து கட்டிட வேலை செய்கிறார்கள், சிமெண்ட் தூக்கி கொண்டிருக்கிறார்கள், விவசாய வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
மாணவர்கள்
இந்திய தாய்மொழியாக கொண்டவர்களுக்கே வேலை கிடைக்கவில்லை.
சார், ஏழை எளிய
இந்தியை கற்றுக்கொள்வதால் வேலை கிடை அவங்க படி விருப்பப்பட்டவங்க படிக்கிறாங்க, அதை நாம தடுக்கவே இல்லையே.
அதுக்கான வாய்ப்பு எப்படி சார் இருக்கும்? அரசு பள்ளி மாணவர்களுக்கு அதுக்கான வாய்ப்பு எப்படி சார்?
விரு
மூன்றாவதா ஒரு மொழியை அவர்கள் படிக்க விரும்பினால் அவர்களுக்கான வாய்ப்பு எப்படி இருக்கும்? சிபிஎஸ்இ மாணவர்களுக்கு அந்த வாய்ப்பு
மூன்றாவதாக படிக்காதவர்கள் யாரும் விரும்பவில்லை, விரும்புகிறவர்கள் படிக்கிறார்கள்,
அதான் சார்
சார், ஒன்
விரும்புகிறவர்கள் படிக்கிறார்கள்,
கேட்கிறேன்.
சார் ஒன்றிய அரசு
ஏழை எளிய மாணவர்களுக்கான வாய்ப்பு இல்லாத
விரும்புகிறவர்கள் படிக்கிறார்கள், முடிந்தவர்கள் படிக்கிறார்கள். அது ஒன்று கட்டாயம் இல்லை. தமிழிலேயே படித்து தமிழிலேயே ஐஏஎஸ் எழுதி எழுதி தமிழிலேயே ஆட்சி நிர்வாகத்தையும் செய்தவர்கள் ஏராளமானவர்கள் இருக்கிறார்கள். தமிழ தமிழ் படித்தால் ஐஏஎஸ் ஆக முடியாது, ஐபிஎஸ் ஆக முடியாது என்ற நிலையெல்லாம் கிடையாது. எனவே மும்மொழி கொள்கை என்பது அவர்களின் ஒரே மொழி ஒரே தேசம் என்கிற நிலைப்பாடாக இருப்பதால் தான் அதை நாங்கள் எதிர்க்கிறோம்.